ராமபுர கிராமத்துல சுஷீலா அப்படிங்கிற ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்களுக்கு ராமு, வினய் அப்படிங்கிற ரெண்டு ஆம்பளை பசங்க. சுஷீலா அவங்க புள்ளைங்கள ரொம்ப நல்லபடியா பாத்துப்பாங்க. ரெண்டு புள்ளைங்களையும் நல்லபடியா புரிஞ்சுக்கிற ரெண்டு பொண்ணுங்களை கொடுத்து அவங்க கல்யாணமும் பண்ணி வச்சாங்க. ராஜுக்கு சிவானி அப்படிங்கிற பொண்ணையும் வினய்க்கு சீதா அப்படிங்கிற பொண்ணையும் கட்டி வச்சாங்க. ரெண்டு மருமகள்களும் அவங்க அத்தைய நல்லபடியா தான் பாத்துக்கிட்டாங்க. ஆனா அவங்க இருக்கிறது பழைய வீடுங்கிறதுனால அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அம்மா, பட்டணத்துல எனக்கும் தம்பிக்கும் நல்ல வேலை கிடைச்சிருக்குமா. அதுல நல்ல சம்பளமும் கொடுப்பாங்க. ஆனா பட்டணத்துல சூழ்நிலை எப்படி இருக்கும்னு தெரியாது இல்லையா? அதனால சில நாட்கள் நானும் தம்பியும் பட்டணத்திலே தங்கி அங்கத்த சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வரோம். ஆமாமா, நல்ல வேலை, நல்ல சம்பளம். நான் இப்போ உங்களை பத்தி எதுவும் யோசிக்கலடா. ஆனா உங்களை கட்டிக்கிட்டு வந்தவங்க பத்தி நான் யோசிச்சுதானே ஆகணும். இப்ப நீங்க ரெண்டு பேரும் பட்டணத்துக்கு போயிட்டீங்கன்னா பாவம் அவங்க ரெண்டு பேரும் தனியா இருக்க வேண்டியதா இருக்கும் இல்லையா? அத பத்தி யோசிச்சாதான் கஷ்டமா இருக்கு. அட, இதுல என்ன இருக்கு அத்தை, பரவாயில்ல விடுங்க. அவங்க நல்லா சம்பாதிச்சா நாமளும் நல்லா இருக்கலாம் இல்லையா? நல்ல வீட்டையும் கட்டிக்கலாம். இப்படி கஷ்டப்பட வேண்டியது எதுவும் இல்ல. சீதா சொல்றது உண்மைதாமா. நம்ம இருக்கிற வீடு ரொம்ப பழைய வீடு. இந்த செவுரு எல்லாத்தையும் பாரு, எப்ப வேணும்னாலும் இடிஞ்சு விழுந்துரும் போல. அதுவும் குளிர்காலத்துல இந்த வீட்ல எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியுமா. ஆனா இந்த வீட்டை சரி பண்றதுக்கு நமக்கு நிறைய பணம் தேவைப்படுது. நம்ம எவ்வளவு முயற்சி பண்ணாலும் இத்தனை நாள்ல நம்மளால எதுவுமே செய்ய முடியலல்ல. இத்தனை நாளுக்கு அப்புறமா எங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சிருக்குமா. அதுல நல்ல வருமானமும் இருக்கு. நம்ம நினைச்சபடி இந்த வீட்டை நம்ம சரியா செஞ்சுக்கலாம். இங்க பாருங்க, எங்களை நினைச்சு நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. அம்மாவும் நினைச்சும் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல. நாங்க கூட இருக்கோம்ல, நாங்க பாத்துக்கிறோம். நீங்க தைரியமா போயிட்டு வாங்க. சரி சிவானி. அப்படின்னா சரிம்மா, நாளைக்கு காலையில நாங்க கிளம்புறோம். அப்படின்னா இன்னைக்கு ராத்திரி நம்ம எல்லாரும் ஒன்னா உக்காந்து சாப்பிடலாம். அக்கா வாக்கா, நம்ம போய் சுவையா ஏதாச்சும் சமைச்சு வைக்கலாம். சரி வா போலாம். அப்படி சிவானி சீதா சமையல் அறைக்குள்ள போய் சமைக்க ஆரம்பிச்சாங்க. மருமகள்களை பார்த்து சுஷீலா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அப்படி எல்லாரும் சந்தோஷமா பேசிக்கிட்டே சாப்பாடும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. புருஷனுங்களுக்கு சாப்பாடு பரிமாறிக்கிட்டே அவங்களும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து சுஷீலா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அன்னைக்கு இரவு அப்படி முடிஞ்சு போச்சு.
அடுத்த நாள் ராஜு வினய் ரெண்டு பேரை சுஷீலா, சீதா, சிவானி அனுப்பி வச்சாங்க. மருமகள்கள் முகத்துல புருஷங்க போறாங்க அப்படிங்கிற கவலையை கவனிச்சாங்க சுஷீலா. இன்னொரு பக்கம் பொண்டாட்டிங்களுக்கு டாட்டா சொல்லி ராஜு வினய் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு கிளம்பிட்டாங்க. அன்னைக்கு இரவு வீட்டுல ரொம்பவும் குளிரா இருந்துச்சு. எல்லாரும் அமைதியா இருந்தாங்க. உங்க மாமனாரும் ஒரு நாள் முழுக்க வீட்டுக்கு வரவே இல்ல. நானும் நைட்டு பூரா அவருக்காக காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா அப்பவும் அவரு வரவே இல்ல. அடுத்த நாள் சாயந்தரம் தான் வீட்டுக்கு வந்தாரு. அப்ப வரைக்கும் நான் பச்சை தண்ணி கூட குடிக்கவே இல்லை தெரியுமா? எனக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. இன்னைக்கு உங்க நிலைமையும் அது மாதிரி தான் இருக்கு. அது எனக்கு எப்படி இருக்கும்னு தெரியும். ஆனா அதுக்காக இப்படி ரெண்டு பேரும் அமைதியா இருக்காதீங்க. உங்க புருஷனுங்களுக்கு தைரியம் கொடுத்ததே நீங்க தான். என்ன நல்லா பாத்துக்கிறீங்க அப்படின்னு வாக்கும் கொடுத்துருக்கீங்க. உங்களை நான் நல்லா பாத்துக்கிறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். நீங்க இப்படி கவலையா இருந்தா எப்படி சொல்லுங்க? ஐயோ அத்தை, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. ஏதோ அவங்க போயிட்டாங்கன்னு கொஞ்சம் கவலையா இருக்கா, அவ்வளவுதான். இது வரைக்கும் அவர் இல்லாம நான் சாப்பிட்டதே கிடையாது. இன்னைக்கு அவர் இல்லல்ல. எப்பவுமே சாப்பாட்டை நான் என் கையால ஊட்டி விடுவேன். இப்ப தனியா அவர் எப்படி சாப்பிடுறாரோ என்னவோ. சரியா போச்சு. அப்ப நீங்க ரெண்டு பேரும் என்னை பத்தி யோசிக்காம புருஷனுங்களை பத்தி மட்டும் யோசிக்கிறீங்க. நேரத்துக்கு சரியா சாப்பிடலனா என் உடம்பு வீணாயிடாதா? நீங்க பார்த்தா இன்னும் எதுவுமே சமைக்கவே இல்ல. ஒரு பக்கம் குளிர் வேற தாங்கல. ஐயோ சீதா, உடனே போய் அந்த பெட்ஷீட் எடுத்துட்டு வா. சரி அக்கா, இதோ போய் எடுத்துட்டு வரேன். அட ஏன் இவ்வளவு பதட்டப்படுறீங்க? அதெல்லாம் ஒன்னும் இல்ல. எது செஞ்சாலும் கொஞ்சம் பொறுமையா செய்யுங்க. அதுக்கப்புறம் மருமகள்கள் அவங்களுக்கு ஒரு பெட்ஷீட்டை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சிவானி அடுப்ப பத்த வச்சு அதுல சப்பாத்தி சுட ஆரம்பிச்சா. சீதா அந்த சப்பாத்திக்கு குழம்ப ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தா. அது சின்ன வீடுங்கிறதுனால எல்லாரும் ஒரே ரூமுக்குள்ள இருந்து அப்படி சமையல் செஞ்சாங்க. நேத்து வரைக்கும் நாம அஞ்சு பேர் இருந்தோம். ஆனா இப்போ மூணு பேர் தான் இருக்கோம். சீக்கிரமா ஏழு பேர் ஆகணும். அது உங்க கையில தான் இருக்கு. ஏழு பேரா? அப்படின்னா உங்க பிள்ளைங்களுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறீங்களா? எங்களுக்கு அநியாயம் பண்ண போறீங்களா? அடியே பைத்தியக்காரி, ஏழு பேருன்னு சொல்றது நம்ம பசங்களை சேர்த்து. நமக்கு பசங்க போறதா மொத்தம் ஏழு பேர் இல்ல, அததான் அத்தை சொல்றாங்க. ஓ அதுவா, நான் வேற ஏதோன்னு நினைச்சிட்டேன். அப்படியே சீதா சொன்னதை கேட்டு சுஷீலா சிவானி ரெண்டு பேரும் சிரிச்சாங்க. அப்படி அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டே சமையலையும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. அன்னைக்கு இரவு முழுக்க குளிர் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அந்த குளிரால சுஷீலாவால தூங்கவே முடியல. சுஷீலாவை பார்த்து சிவானி சீதா ரெண்டு பேருமே பயந்துட்டாங்க.
அத்த, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா? அட என்னம்மா நீ இவ்வளவு சின்ன விஷயத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறியே, அதெல்லாம் ஒன்னும் தேவையில்லம்மா. நீங்க குளிர்ல நடுங்கிக்கிட்டு இருக்கீங்க, என்ன பண்றதுன்னு எங்களுக்கு புரியல. சரி, என்ன பண்ணணும்னாவது கொஞ்சம் சொல்லுங்களா அத்தை. பேசாம இங்கே குளிர்காய நெருப்பு மூட்டுங்க, சுட சுட இருக்கும். சரிங்க அத்தை. சீதா, நீ போய் விறகு எடுத்துட்டு வா, நம்ம பேசாம இங்கேயே நெருப்பு மூட்டிடலாம். அப்படி ரெண்டு மருமகள்கள் சேர்ந்து குளிர்காய அங்க நெருப்ப பத்த வச்சாங்க. அப்படி நெருப்பு மூட்டினதுக்கு அப்புறமா அந்த அறை முழுக்க கத கதன்னு இருந்துச்சு. அப்படி குளிர பொறுத்துக்கிட்டு அன்னைக்கு இரவு எல்லாரும் படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில சிவானி குளிர்ல நடுங்கிக்கிட்டே வீட்டுக்கு வெளியே வாச தெளிச்சு கோலத்தையும் போட்டா. இன்னொரு பக்கம் சீதா துணிகளை துவச்சுக்கிட்டு இருந்தா. சுஷீலா மட்டும் வீட்டுக்குள்ளேயே தான் உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் அவங்க பக்கத்துல குளிர்காய நெருப்பும் இருந்துச்சு. அம்மாடி மருமவளுங்களா, வெளியில குளிர்ல கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், சூடா ஏதாவது குடிக்கணும் போல இருக்கு, உள்ள வந்து கொஞ்சம் கஷாயம் போட்டு கொடுங்க. இதோ இப்ப எடுத்துட்டு வர அத்த. எனக்கும் உடம்பு முடியலக்கா, கொஞ்சம் கஷாயம் வச்சு கொடு. அக்கா, நல்லா காட்டா வச்சு கொடு கஷாயம். நீ குடுக்கற கஷாயத்தை குடிச்ச உடனேயே உடம்பு எல்லாமே சுறுசுறுப்பா மாறிடணும். இந்த குளிர்ல நாம இவ்வளவு கஷ்டப்படுறோமே, பாவம் என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்களோ என்னவோ. ஆளுக்கு ஒரு பெட்ஷீட்டை தான் அவனுங்க எடுத்துட்டு போயிருக்கானுங்க. அவனுங்களால இந்த குளிர தாங்கிக்க முடியுமா? அப்படியே சுஷீலா வருத்தப்படும் போது சிவானி அவங்களுக்கு கசாயத்தை போட்டு எடுத்துட்டு வந்தா. அந்த கசாயத்தை ரெண்டு பேருமே குடிச்சிட்டாங்க. இப்ப கொஞ்சம் பரவாயில்ல போல இருக்கு. கஷாயத்தை ரொம்ப நல்லா பண்ணிருக்கம்மா சிவானி. ஒவ்வொரு வருஷமும் இந்த குளிர்காலம் எதுக்குதான் வருதோ? பேசாம குளிர்காலம் ஒரு வாரம் பத்து நாள் இருந்துட்டு போயிடலாம்ல, எதுக்கு இத்தனை நாள் இருக்கு? ஏமா, அது என்ன சொந்தக்காரங்களா வாரம் பத்து நாள் இருந்துட்டு போறதுக்கு? அம்மாடி சிவானி, பாத்தியா உன் தங்கச்சி என்ன சொல்றான்னு அப்படின்னு சொல்லி சுஷீலா சிரிச்சாங்க. இப்படி குளிர தாங்கிக்கிட்டே ஒரு மாசமும் ஓடி போயிடுச்சு. ஒரு மாசத்துக்கு அப்புறமா வெளியூருக்கு போயிருந்த பசங்க திரும்ப வந்தாங்க. வீட்டுக்கு வரும்போது நிறைய பொருட்களையும் வாங்கிட்டு வந்தாங்க. அத பார்த்து சீதா, சிவானி, சுஷீலா சந்தோஷப்பட்டாங்க. என்னடா என்னென்னமோ வாங்கிட்டு வந்திருக்கீங்க, சம்பாதிச்ச பணம் எல்லாத்தையுமே செலவு பண்ணிட்டீங்களா என்ன? உனக்காக ரூம் ஹீட்டரை வாங்கிட்டு வந்திருக்கோமா, அப்படியே ஸ்வெட்டரும் வாங்கிட்டு வந்திருக்கோம், பெரிய பெரிய பெட்ஷீட்டையும் வாங்கிட்டு வந்திருக்கேம்மா, அதுக்கெல்லாம் ஒன்னும் அந்த அளவுக்கு செலவாகாது. சரிடா, இப்போ இதையெல்லாம் எதுக்கு? தம்பி நானும் பட்டணத்துக்கு போன நாள்ல இருந்து குளிர் தாங்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோமா. அதுக்கப்புறமா எங்களுக்கு ஒரு ரூம் கொடுத்தாங்க. அந்த ரூம்ல ஒரு ரூம் ஹீட்டரை வச்சிருந்தாங்கம்மா. அதனால குளிர் தெரியாம அங்க கத கதன்னு இருந்துச்சு. ஆனா நீங்க வீட்ல எப்படி இருப்பீங்களோ அப்படின்னு யோசனையா இருந்துச்சு, ரொம்ப கவலையா இருந்துச்சு. அதனாலதான் இந்த தடவை போகும்போது அம்மாவுக்கு ரூம் ஹீட்டர் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு நினைச்சுதான் வந்தோம்.
அப்படியே துணி துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷினும் வாங்கிட்டு வந்திருக்கோம். இனிமே குளிர்ல காலையில எழுந்துச்சு வெளியே போய் துணி துவைக்க வேண்டியதில்ல. உள்ளேயே வச்சு துணிய அழகா துவைச்சிடலாம். அட உண்மையா? அப்ப நாமளும் அதுக்குள்ள உக்காந்துடலாமா? நம்மளையும் அந்த மிஷின் குளிப்பாட்டிடுமா? அடிய பைத்தியக்காரி, அதுல துணிகளை தான் போடணும். நாம உக்காந்தா நம்ம கதை முடிஞ்சிரும். அப்படி வினய் சீதா சொல்றதை கேட்டு சுஷீலா, சிவானி, ராஜு மூணு பேருமே சிரிச்சாங்க. இப்படி ராஜு வினய் ரெண்டு பேரும் கொண்டு வந்த அந்த பொருட்களை வச்சு குளிர்காலத்துல மாமியார் மருமகள் கஷ்டத்துல இருந்து தப்பிச்சுக்கிட்டாங்க. ரூமுக்குள்ள ரூம் ஹீட்டரை வச்சுக்கிட்டு சுஷீலா நிம்மதியா தூங்குனாங்க. மருமகள்கள் கூட ஸ்வெட்டர் போட்டுக்கிட்டு குளிர்ல இருந்து தப்பிச்சிட்டாங்க. ரெண்டு நாளுக்கு அப்புறமா ராஜு வினய் ரெண்டு பேரும் அவங்க வேலைக்கே கிளம்பிட்டாங்க. இந்த பக்கம் எப்பவும் போலவே மருமகள்கள் அவங்க மாமியாருக்கு எந்த கஷ்டமும் வராத அளவுக்கு பாத்துக்கிட்டாங்க. இப்படி எந்த பிரச்சனையும் எந்த சண்டையும் இல்லாம அந்த குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ராமபுரத்துல சீத்தம்மா அப்படிங்கிற ஒருத்தங்க இருந்தாங்க. சீத்தம்மாவுக்கு சந்திரன் அப்படிங்கிற புள்ளையும் ராணி அப்படிங்கிற மருமகளும் இருந்தாங்க. சந்திரன் ரொம்பவே அப்பாவி. ஆனா அவனுடைய அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கும் எந்த கஷ்டமும் வராத அளவுக்கு பாத்துக்கிட்டான். அந்த ஊர்ல எல்லாரும் நிறைய பணத்தை சம்பாதிச்சு சொந்தமா வீடு கட்டி வச்சிருந்தாங்க. ஆனா சந்திரனோட அப்பாவித்தனத்தினால இன்னை வரைக்கும் அவனுக்கு ஒரு சொந்த வீடே இல்ல. ஒரு நாள் வயல் வேலையை முடிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிற சந்திரனை பார்த்து பக்கத்து வயலுக்கு சொந்தக்கார ராமு இப்படி கேட்டான். என்னடா சந்திரா, இந்த தடவையாவது பணத்தை சேர்த்து வச்சு வீடு கட்டுவியா, இல்ல பணத்தை வீண் செலவு பண்ணிடுவியா? அட என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? நான் ஒண்ணும் எப்பவும் வீண் செலவு பண்ணதில்ல. நான் செலவு பண்றது என்னுடைய அம்மாவுக்காகவும் பொண்டாட்டிக்காகவும் தானே. நீ கொஞ்சம் அதிகமா தான் பேசுற, பேச்ச குறைச்சுக்கோ. அட உனக்கு கோவ கூட வருமா? சரி போப்பா போ. நீ யாருடா என்ன போன்னு சொல்றதுக்கு? இது ஏன் வயல், நான் இங்கே தான் இருப்பேன். என்ன பண்ணிக்கிறியோ பண்ணிக்கோ. இதுக்கு தாண்டா எல்லாரும் உன்னை பைத்தியக்காரன்னு சொல்றது. போ, போய் உன் வயலுக்கு தண்ணி விடு. உனக்கு ஒரு கும்பிடுப்பா அப்படின்னு ராமு சொல்லும்போது சந்திரனுக்கு அழுகையா வந்துருச்சு. அவன் அழுதுகிட்டே வீட்டுக்கு போனான். வீட்ல அவங்க அம்மா சீதா கிட்ட போய் வயல்ல நடந்த எல்லாத்தையுமே சொன்னான். சீதா அவங்க புள்ளைய பார்த்து ரொம்ப கவலைப்பட்டாங்க. அவங்க புள்ளைய சமாதானப்படுத்தினாங்க. இங்க பாருப்பா, நாம ஏழைங்க, நம்மள ஏறி மிதிக்கணும்னு தான் எல்லாரும் பாப்பாங்க. ஆனா நம்ம அமைதியா முன்னாடி போய்கிட்டே இருக்கணும். யார் என்ன பண்ணாலும் என்ன சொன்னாலும் அதை பத்தி யோசிக்க கூடாது, சரியா? சரிம்மா, நாம வீடு எப்பதாம்மா கட்ட போறோம்?
இந்த தடவை விளைச்சல் நல்லபடியா வரட்டும், அப்ப நிச்சயமா கட்டலாம். அதுக்குள்ள அங்க ராணி வந்தா. அவளுடைய புருஷனை பார்த்து கவலைப்பட்டா. என்னங்க இது, சின்ன குழந்தை மாதிரி ஊர்ல எல்லாருக்கும் முன்னாடி அழுதுகிட்டு வருவீங்களா? நீங்க அப்படி அழுதுகிட்டு வந்தா எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் சொல்லுங்க. ராணி, நீ ஒண்ணும் கவலைப்படாத, பாரு நான் எப்படி சிரிக்கிறேன்னு அப்படின்னு சொல்லி சந்திரன் சிரிச்சான். அத பார்த்து சீதா ராணி ரெண்டு பேருமே சிரிச்சாங்க. சில நாட்கள் அப்படியே போச்சு. அதுக்குள்ள குளிர்காலமும் வந்துச்சு. சந்திரன் தினமும் குளிர்ல தான் வயலுக்கு வேலைக்கு போயிட்டு வந்துகிட்டு இருந்தான். அப்படி சுத்தினதுனால அவனுக்கு ஜுரம் வந்துச்சு. ரொம்பவே அவன் சோர்வடைஞ்சிட்டான். ராணி, எனக்கு ரொம்ப குளிருது. வீட்ல இருக்கிற எல்லா போர்வையையும் போத்தி விடு, இல்லனா உடம்பெல்லாம் நடுங்குது. சரியா? சரிங்க, நீங்க எப்படி மருந்து சாப்பிட்டிருக்கீங்கல்ல, கொஞ்ச நேரம் படுத்தா சரியா போயிடும். நான் எப்படி படுக்க முடியும்? வயல்ல போட்டது போட்டபடியே இருக்கே. நான் போய் வயல்ல வேலை பார்க்க வேணாமா? அங்க செடிங்களுக்கு தண்ணி ஊத்தணும், பறவைகள் எதுவுமே சாப்பிடாத அளவுக்கு நாம பாத்துக்கணும். இந்த நேரம் நான் போயிட்டு வரேன்ப்பா, நீ கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோ, இல்லனா உடம்பு வீணா போயிட போகுது. சரிம்மா, உனக்கு பயமா இருந்தா ராணியையும் கூட கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி சந்திரன் தூங்க ஆரம்பிச்சான். அப்போ சீதா ராணி ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கிருந்து வயலுக்கு கிளம்புனாங்க. அங்க அவங்களுடைய வயலை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு விஷயமே புரிஞ்சுது. அத்த, பாத்தீங்களா, நம்ம வயலுக்கு தண்ணி வராத மாதிரி யாரோ ஏதோ குறுக்க வச்சிருக்காங்க போல. ஆமா ஆமா, இது யாரோ வேணு வேணும்னு தான் பண்ணிருக்கிற வேலை. நாம கொஞ்ச நேரம் யார் கண்ணிலையும் படாம ஒளிஞ்சு நிக்கலாம், அப்பதான் அது யாரு அப்படிங்கறதே தெரியும். சரிங்க அத்த, அந்த மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கலாம் வாங்க அப்படின்னு சீதாராணி ரெண்டு பேரும் மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அந்த நேரத்துல பக்கத்து வயலு ராமு அங்க வந்தான். யாராவது வராங்களா அப்படின்னு அங்க இங்கன்னு பார்த்து சந்திரனோட வயலுக்கு போக வேண்டிய தண்ணி எல்லாத்தையுமே அவன் வயலுக்கு திருப்பி விட்டான். ஒளிஞ்சிருந்து அதை கவனிச்ச ராணி சீதா ரெண்டு பேரும் கோவமா ராமு பக்கத்துல வந்தாங்க. என்னடா இது, நீ பண்றது கொஞ்சமாவது நல்லா இருக்கா? உன்ன மாதிரி தானே நாங்களும் வாழணும், அப்போ நீ இப்படி பண்ணலாமா? என்னம்மா நீங்க, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு இப்படி சொல்றீங்க? தப்பு பண்ணது மட்டும் இல்லாம எங்களையே எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு எப்படி பேசணும்னு கூட தெரியாதா? இங்க பாருமா, கொஞ்சம் ஆம்பளைங்க கிட்ட பார்த்து பேசு. பொம்பளை பொண்ணு அப்படின்னு பாக்குறேன், இல்லைன்னா நடக்கிறதே வேற. என்னடா பண்ணுவ? என்ன பண்ண முடியும் உன்னால? என் புருஷன் உன்னை பத்தி நிறையவே சொல்லிருக்காரு, நீ யாருங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும்.
என்னது, அந்த பைத்தியக்காரர் சொன்னதை எல்லாத்தையும் நீங்க நம்புறீங்களா? ராமு அப்படி சொன்ன உடனே அது கேட்ட சீதாவுக்கு கோவம் வந்து ராமுவை அடிச்சிட்டாங்க. ராமு ரொம்ப கோவமா ஊருக்குள்ள போய் பஞ்சாயத்து கூட்டுனான். ஊர் தலைவருக்கு முன்னாடி ராமு, சீதா, ராணி மூணு பேரும் வந்தாங்க. விஷயம் இப்பதான் எனக்கு தெரிஞ்சது. அப்படி அடுக்கிறது தப்பு இல்லையாம்மா சீதா? அது எப்படிங்க தப்பாவும்? அவன் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசினா நாங்க மட்டும் சும்மா இருக்கணுமா? இங்க பாருமா, பெரியவங்க முன்னாடி இப்படி கோவமாலாம் பேசிக்கிட்டு இருக்க கூடாது. நீ சொல்லு சீதா, அடிச்சது தப்பா இல்லையா? தப்புதாங்க. அப்படின்னா பஞ்சாயத்து தீர்ப்ப கேளு. நீ பண்ண தப்புக்கு தண்டனையா இந்த குளிர்காலம் முழுக்க உன் குடும்பத்தை நாங்க ஊரை விட்டே தள்ளி வைக்கிறோம். அட, ஏற்கனவே குளிர் தாங்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ திடீர்னு போக சொன்னா எங்க போறது? தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க. இல்லம்மா, ஒரு தடவை தீர்ப்பு சொன்னதுக்கு அப்புறமா அத மாத்த முடியாது. இந்த குளிர்காலம் முடியிற வரைக்கும் உன் குடும்பம் இந்த ஊரை விட்டு வெளியே தான் இருக்கணும். அப்படி தலைவர் தீர்ப்பு கொடுத்ததுனால சீதாராணி ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து சந்திரனை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. தீர்ப்பு விஷயம் பத்தி தெரியாத சந்திரன் அவனுடைய வயலை பார்க்கணும் அப்படின்னு அடம் பிடிச்சான். நான் வயலுக்கு போயே தான் ஆகணும், எனக்கு வயலை பார்க்கணும் போல இருக்கு. இப்போ வேணாங்க, நம்ம கொஞ்ச நாள் வரைக்கும் ஊரை விட்டு தள்ளி இருக்கணும்னு ஊர் தலைவர் தீர்ப்பு கொடுத்திருக்காரு. அப்படியா? அப்படின்னா நாம நம்ம வயல்ல தான் இருக்க போறோமா? நம்ம வயல் ஊரை விட்டு தள்ளி தானே இருக்கு. அப்படி சந்திரன் சொன்னதுக்கு அப்புறமா சீதா ராணி ரெண்டு பேரும் அவங்க வயலுக்கே போனாங்க. அங்கேயே மரத்துக்கு கீழேயே இருந்தாங்க. அதுக்குள்ள குளிர் அதிகமாயிடுச்சு. அந்த குளிர் தாங்க முடியாம சந்திரன் நடுங்கிக்கிட்டு இருந்தான். சந்திரனை பார்த்து சீதா ராணி ரெண்டு பேருமே வருத்தப்பட்டாங்க. அப்படி அந்த இரவு முடிஞ்சதுக்கு அப்புறம் சந்திரத்துக்கு ஜுரம் ரொம்ப அதிகமாச்சு. எனக்கு ரொம்ப குளிருது, நான் வீட்டுக்கு போகணும், வாங்க போலாம். போக முடியாதுங்க, குளிர்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் போக முடியும். அப்படின்னா நம்ம வீட்டை இங்க கொண்டு வாங்க, என்னால குளிர் தாங்க முடியல, என்னால இங்க இருக்க முடியாது, நான் வீட்டுக்கு போயே ஆகணும். சந்திரன் அப்படி அடம் பிடிக்கிறத பார்த்தப்போ சீதாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அவங்க வயல்கிட்டயே ஒரு வீட்டை கட்டிக்கலாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணாங்க. மருமக ராணியும் அதை தான் யோசிச்சா. அப்போ மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து வயல்ல இருக்கிற புல்லை எடுத்து வச்சு ஒரு வீட்டை கட்டுனாங்க. அந்த புல் வீட்லயே இருந்துகிட்டு அவங்க வயலை நல்லபடியா அவங்க பாத்துக்கிட்டாங்க. அதனால ராமுவோட ஆட்டம் எதுவுமே செல்லுபடியாகல. ஒரு நாள் ஒரு பாம்பு ராமுவ கொத்திடுச்சு. அப்போ அங்கேயே இருந்த சீதா ராமுவ கவனிச்சு அவனுக்கு உடனே மருத்துவம் செஞ்சு அவன் உயிரை காப்பாத்துனாங்க. அம்மா சீத்தம்மா, உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். பாம்பு கடிச்சு என் உயிர் போக வேண்டியிருந்துச்சு. ஆனா நீங்க தான் என்ன காப்பாத்துனீங்க. நான் உங்களுக்கு பண்ணது துரோகமா இருந்தாலும் என்ன நீங்க காப்பாத்திருக்கீங்க. உங்க கால்ல விழுந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா.
இங்க பாருங்க, இத்தனை நாள் எங்க வயல்ல எதுவுமே சரியா வளரக்கூடாதுன்னு தான் நீங்க இப்படியெல்லாம் பண்ணிருக்கீங்க. அதனால எங்களுக்கு ஆதாயமே இல்லாம போச்சு. அதுக்கப்புறம் என் புருஷனையும் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசியிருக்கீங்க. அப்போவும் என்னோட அத்தை உங்களை எதுவுமே சொன்னதில்ல. ஆனா என்னோட புருஷனை நீங்க பைத்தியம்னு சொன்னீங்கல்ல, அன்னைக்குதான் கோவம் வந்து எங்க அத்தை உங்களை அடிச்சிட்டாங்க. தயவு செஞ்சு இனிமே எப்பவுமே உங்க வார்த்தைகளாலோ உங்க கைகளாலோ யாரையுமே கஷ்டப்படுத்துறாதீங்க. மன்னிச்சிடுங்க சீத்தம்மா, என்னால நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. நான் எதை நினைச்சும் கவலைப்படலப்பா, எல்லாமே நல்லதுக்கு தான் நடந்துச்சு. நாங்க வயல்கிட்டயே இப்ப வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறதுனால எங்க வயலை எங்களால நல்லபடியா பாத்துக்க முடியுது. அங்க பாரு, விளைச்சல் எவ்வளவு நல்லபடியா வந்திருக்குன்னு. இந்த தடவை நிறையவே வந்திருக்கு. அப்படியே நாங்க இங்க இருந்ததுனாலதான் உன்னுடைய உயிரையும் காப்பாத்த முடிஞ்சுது. இது எல்லாமே நல்லதுக்கு தான்ப்பா ராமு. நீ எதையும் மனசுல வச்சுக்காத, பத்திரமா வீட்டுக்கு போய் சேரு. அப்படி சீத்தம்மா அவங்க காப்பாத்தின ராமுவ வீட்டுக்கு போக சொன்னாங்க. இப்படியே சில நாட்களும் போச்சு. அவங்களுக்கு விவசாயத்துல நல்ல லாபம் கிடைச்சது. அந்த பணத்தை பார்த்து குடும்பமே சந்தோஷப்பட்டுச்சு. அம்மா, நமக்கு நல்ல லாபம் கிடைச்சிருக்கு. இனிமே நாம சொந்த வீடு கட்டிக்கலாம். சரிப்பா, ஆனா நாம கட்டிருக்கிற இந்த புல் வீடால தான் இது எல்லாமே சாத்தியமாச்சு. சொந்த வீடு கட்டினாலும் இங்க இந்த புல் வீடு இப்படியே இருக்கட்டும், சரியா? ஆ சரிம்மா. அத்தை, அப்படின்னா இனி புது வீடு கட்ட வேண்டிய வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான் இல்லையா? அப்படி மாமியார் மருமகள் அவங்களுக்கு கிடைச்ச லாபத்துல புது வீட்டையும் கட்டுனாங்க. அப்படி அவங்க புது வீடு கட்டினதுனால ஊர்ல எல்லாரும் சந்திரனை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கஷ்டப்பட்டு விவசாயம் செஞ்சு அவன் சொந்த வீடை கட்டியிருக்கான் அப்படின்னு பெருமையா சொன்னாங்க. அதை கேட்டு சீத்தம்மா ராணி ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சந்திரனும் எல்லாரும் அவனை பத்தி நல்லபடியா பேசுறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். அப்படி அந்த குடும்பம் எந்த கஷ்டமும் இல்லாம ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு.